அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். ஸ்ரீமத்த விஷ்ணு சித்தாரிய மனோநந்தன ஹேதவே நந்தநந்தன சுந்தரி கோதாய நித்தியமங்கலம். தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டுக்கும் இறைவா போற்றி. இன்பங்களை அனுபவிக்க, இன்பத்தை அனுபவிக்க எளிய வழி, இனிய வழி பார்ப்போம். பார்ப்பதற்கு முன்னாடி முதல் விஷயம், எழுபத்தெட்டாவது சுதந்திர தின வாழ்த்துக்கள் நம்முடைய இந்திய குடிமகன்கள் அத்தனை பேருக்கும். இது ஒரு ப்ரௌடு மூமெண்ட். எத்தனை லட்சம் பேர் இந்த சுதந்திரத்துக்காக உயிரை கொடுத்துருப்பாங்க. நம்மளாம் அது தெரியாமல் கிடைத்த சுதந்திரத்தை மிஸ்யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். இந்த சுதந்திரத்தில் வந்து சுதந்திர தினத்தில் ஒரு நல்ல உறுதிமொழி எடுப்போம். நல்ல வலிமையான பாரதம் உருவாகணும் அப்படின்னு சொன்னால் நாம் மிக சிறந்த குடிமகனாக மாறணும். குடிமகனாக இல்லை, நம்பர் ஒன் வந்து அதுக்கு நம்ம என்ன பண்ணணும்னா, சாதிய சிந்தனை இல்லாமல் பழக வந்து வாய்ப்பை உருவாக்கி கொடுப்போம். நம்பர் ரெண்டு, இயன்றதை கொடுப்போம் இல்லாதவருக்கு. மூன்றாவது, உங்களை நீங்கள் இதெல்லாம் நடக்கணும்னா உங்களை நீங்கள் தகுதி உயர்த்திக்கணும். நம்மகிட்ட பைசா இல்லாமல் நம்ம வந்து வலிமையான பாரதத்தை உருவாக்கணும் எப்படி? முதல்ல நம்ம ஒரு செல்ஃப் சஃபிஷியண்ட்டான ஒரு குடும்பமாக மாறணும். உழைப்பை அதிகப்படுத்துங்க. உங்கள் வீட்டில் பெண்கள் தானே, அவங்களுக்கும் உழைப்பதற்கான வாய்ப்பை உருவாக்கி கொடுங்கள். நாலாவது, எல்லாத்தோட மிக முக்கியமாக கல்வி எல்லோருக்குமே இருக்கணும். கல்வி தான் வந்து நம்மளை நம்மளை அடுத்த கட்டம் நகர்த்தக்கூடிய ஒரு பெரிய விஷயமாக நான் பார்க்குறேன். எந்த சொன்னால் யார் சொன்னால் கூட நீங்கள் கல்வின்ற ஒரு விஷயத்தை மட்டும் நீங்கள் வந்து பிள்ளைங்களுக்கு கொடுக்காம விட்டுறாதீங்க. குறிப்பாக படித்தோம் டிகிரி வாங்கணும்னு இல்லாமல் அந்த படிப்பின் மூலமாக ஒரு தொழில் ஆரம்பிக்கிற அளவிற்கு தேவையான கல்வியை உங்கள் பிள்ளைகளுக்கு கொடுக்க வேண்டியது உங்களுடைய தலையாய கடமைன்னு எடுத்துங்க. ஸோ இந்த நல்ல நாளில் இந்த சுதந்திரம் வாங்கி கொடுத்த அத்தனை சுதந்திர போராட்ட தியாகிகளுக்கும் வீரர்களுக்கும் நம்முடைய நன்றியை காணிக்கையாக்குவோம். ரெண்டாவது விஷயம் வந்து, நேற்று சொல்ல வந்த ஒரு விஷயம் விட்டுட்டேன். இந்த அஸ்ட்ராலஜி, நியூமராலஜி, வாஸ்துலாம் நீங்கள் போட்டு திட்டிங்களா சார், தப்பு அப்படின்னு சந்திரசேகர் சார் சொன்னார் இல்லையா? என்னுடைய கருத்து என்னென்னா வந்து, நான் ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். வாஸ்துல இந்த இடம் தப்பாக இருந்ததுன்னா அது மொத்தமே நாலு மூலை நாலு திசை தான். அதில் வந்து இன்டர்பிரிட்டேஷன் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு ஸ்கூல் ஆஃப் தாட் இருக்கும், ஒரு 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 பேட்டர்ன் இருக்கும். ஸோ நம்ம அதை வந்து கணக்கில் எடுத்துக்கொள்ளாமல் இன் ஜென்ரலாக எல்லாருமே வந்து ஒத்துக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்னு சொன்னால், ஒரு ஒரு பர்டிகுலர் மூலையில் ப்ராப்ளம் இருந்ததுன்னா அந்த வீட்டில் வந்து காதல் திருமணம் நடக்கும் அப்படின்றது ஒரு காமனான கான்செப்ட். நம்பர் ரெண்டு, இப்போ அந்த இடத்துல ஒரு ஒரு தெருக்குத்து வருதுன்னா அந்த வீட்டில் இருக்கக்கூடிய இவங்க வந்து ஒரு இல்லீகல் அஃபேர் அதிகமாக இருக்கும் அப்படின்னு ஒரு விஷயம் சொல்கிறோன்னு வச்சுங்க.
நான் வந்து என்னுடைய அனுபவத்தில் அந்த விஷயம் வந்து தவறுன்றதை வந்து நான் புரிஞ்சுக்கிட்டேன். லேட்டர் பாயிண்ட்டு, என்னோடய அன்பு சகோதரி ஒருத்தவங்க கோயம்புத்தூர் இருக்காங்க, அவங்க அவங்க லைஃப்பில் தப்புன்னு தெரிஞ்சுக்கிட்டேன். ஒரு அன்பு சகோதரி கரூரில் இருக்காங்க, அவங்க அவங்க வந்து பெரிய காமாட்சி பக்தர். அவங்க அவங்க லைஃப்பை ஸ்டடி பண்ணுவோம்ல அப்படின்னும் போது அதுவும் தவறுன்னு புரிஞ்சுக்கிட்டேன். மூன்றாவது ஒரு சென்னையை சேர்ந்த ஒரு பெண்மணி, அதுவும் அந்த இடத்துல அந்த ஃபார்முலா தப்பாகுது அப்படின்னு நான் புரிஞ்சுக்கிட்டதுக்கப்புறம் ஃபார்முலா தப்பாகக்கூடாதுல்ல. ஃபார்முலானா ஏவும் பி ஒன்று, பியும் சி ஒன்று, சியும் ஏ ஒன்று சொல்லணும். C equal to C two minus C த்ரீன்னு சொன்னால் அது அது ஒரு எக்ஸப்ஷன் அங்கே வரக்கூடாது. அப்போது ஃபார்முலா தப்புன்னும் போது அங்கே வேறு ஏதோ பெட்டரான விஷயங்கள் இருக்குது அப்படின்றத நான் வந்து கூர்ந்து கவனித்தேன். கூர்ந்து கவனித்தனால தான் வந்து அந்த சப்ஜெக்டுக்கு மேலே இந்த ஜோதிடம் சொல்கிறதுக்கு ஜோதிடம் ஜோதிடர்கள் சொல்கிறாங்க, நேரம் நல்ல நேரம் சொல்கிறாங்க. அந்த நல்ல நேரத்தை நீங்கள் உருவாக்க முடியுன்ற ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கிட்டேன். ஒரு வாஸ்துபடி ஒரு கட்டடத்தை மாற்றி அமைக்கணும் அப்படின்ற ஒரு விஷயத்தை நானும் பண்ணிகிட்டு இருந்தேன். எனக்கு வந்து அந்த அனுபவம் தானே வாழ்க்கை. ஒரு டைமுக்கு அப்புறம் நான் தெளிவாக புரிஞ்சுக்கிட்டேன். நான் எடுத்துக்கிட்ட எக்ஸாம்பிளே என்னென்னா, மக்களை கந்து வெட்டிக்காக கசக்கி போயிடறாங்க, அவங்க லைஃப் எப்படி இருக்குது. நம்பர் ரெண்டு, அரசியல்வாதிகள் கொள்ளை அடிக்கிறாங்களே, அவங்க ஃபேமிலி லைஃப் எப்படி இருக்குது அப்படின்ற ஒரு விஷயத்தை நான் வந்து புரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறம் தான் ஒரு ஒரு அனலைஸ் பண்ணது, ரிசர்ச் பண்ணதுக்கப்புறம் தான் இந்த நல்ல நேரம் ஜோசியர் ஜோசியர்கள் வந்து அரசியலுக்கு உதவ முடியாது. எல்லா ஜோசியர்களும் பெஸ்ட்டுன்னு சொல்லிட்டு ஒரு நேரத்தை குறிச்சு கொடுக்குறாங்க. ஆனால் ஒரு எலெக்ஷன் ஒருத்தான் தான் ஜெயிக்க முடியும். ரெண்டாவது வந்து ஒரு பக்காவான வாஸ்துபடி உள்ள வீடு கட்டிட்டாங்கன்னா அவங்க வீட்டில் வந்து நோயோட படுத்தவங்க ஏஞ்சி நடப்பாங்களா, இல்லை நோய் இல்லாமல் வாழ முடியுமா, செத்தவங்க மீண்டு வந்துட முடியுமா, இருக்கிறவங்க வந்து நீண்ட ஆயுளுடன் நிறை செல்வத்துடன் வாழ முடியுமானா அதெல்லாம் முடியவே முடியாது. நீங்கள் என்ன பண்ணுறியோ அதுதான் திரும்ப கிடைக்கும். அது நியூமராலஜிக்கு வா ஜோதிடம் வாஸ்துவே நான் வந்து டி டிஃபர் பண்ணும்போது நியூமராலஜிலாம் ஏமாத்துறோம். இப்போ இப்போ கூட ஒரு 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 குழந்தை இறந்து போச்சு, கூல்ட்ரிங்க்ஸ் சாப்பிட்டு. இன்னொரு குழந்தை வந்து தவறி விழுந்து இறந்து இறந்து போயிடுது. அதெல்லாம் நியூமராலஜி பார்த்து வைக்கப்பட்ட பேர்கள் தான். ரெண்டு பேர்லாம் இருந்தது. அந்த குழந்தைய டிவியில் சொல்லும்போது இப்படி இறந்து போச்சுன்னு சொல்லும்போது அப்போ அங்கே நியூமரா நியூமராலஜி தோச்சு போ தோற்று போச்சு தானே. இல்லை யார் பெஸ்ட்டு, யார் ஜெ நல்லவங்க, யார் வல்லவங்கெல்லாம் மேட்டரே கிடையாது. உங்கள்கிட்ட நீங்கள் என்ன புரிஞ்சுக்கிட்டா, உங்கள்கிட்ட ஒருத்தவங்க வந்து இதெல்லாம் சொல்கிறாங்க அப்படின்னு சொன்னால் நீங்கள் அதை விட பெட்டராக திங்க் பண்ணுங்கள். நாம் நல்லது பண்ணுவோம், நல்லது நடக்கும். நீங்கள் நம்ம கெட்டது பண்ணால் கெட்டதாக நடக்கும். நீங்கள் என்ன தான் வாஸ்துபடி பெஸ்ட்டு வாஸ்துபடி உள்ள வீட்டில் இருந்தாலும், என்ன தான் வந்து நான் கெட்டது நல்லது பண்ணி மோசமான வீட்டில் இருந்தாலும், என்ன நல்ல நேரம், என்ன பரிகாரங்கள் ஜோதிடர்கள் சொன்னாலும், என்ன மோதிரம், என்ன தகவலாம் நீங்கள் வச்சுக்கிட்டாலும், நியூமராலஜி படி என்ன பேர் வேணால் மாற்றிட்டாலும் நடப்பதான் நடக்கும் என்பது என்ன விஷயம்னா, நல்லது செய்தால் நல்லது நடக்கும். நடப்பதான் நடக்கும் அப்படின்னா என்ன விஷயம்னா, கெட்டது நீ பண்ணுறேன்னா உனக்கு நிச்சயமாக நல்லது நடக்காது. நல்லது நடக்க மாதிரி இருக்கும், அது கைவிட்டுரும். ரஜினியோட டைலாக் தான், நல்லவனுக்கு நிறைய கஷ்டங்கள் கொடுப்பார், ஆனால் கைவிட மாட்டார் கடவுள். கஷ்டம் கெட்டவங்களுக்கு நிறைய கொடுப்பார், ஆனால் கைவிட்டுருவார். இது ஹண்ட்ரட் பர்சன்ட் உண்மை. அப்போது நம்ம வந்து வேறு தளத்துலேருந்து யோசிப்போம். அவங்கவுங்களுக்கு சாமி இருக்குது. நம்ம நம்ம ஊரை மூணு பேர் தான், மூணு மதம் தான். இந்துக்கள் அதிகம், அவங்களுக்கு என்ன பிடிச்ச சாமியை கும்பிட்டுட்டோம். கிறிஸ்தவர்களுக்கு இயேசு, இஸ்லாத்தை ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு அல்லா இருக்காங்க. நீங்கள் அவங்கவுங்க மதத்தில் என்ன சாமி அல்டிமேட்னு சொல்லப்படுதோ அதை நீங்கள் வணங்குங்க. ஆனால் இங்கே என்ன, பிறரை கொல்லக்கூடாது. அகிம்சை என்பது நான் வலியுறுத்தக்கூடிய விஷயமா நான் பார்க்குறேன். என் மதம் சிறந்ததுன்னு எங்கேயுமே வாதாடாதீங்க. உன் மதம் சிறந்ததா நீ வழிபட்டுட்டு போ, அடுத்த மதமும் சிறந்ததுன்றதை நீ புரிஞ்சுக்கோ, அவனையும் வழிபட வழிவிடு. இதுதான் நம்மளோட நோக்கமாக இருக்கணும். இந்த எண்ணத்துக்குள்ளே வந்துட்டோம் அப்படின்னு சொன்னால், இந்த சாதிய சிந்தனை, மத சிந்தனை இல்லாமல் நம்மளால் ஒரு வாழ்க்கையை வாழ முடியுதுன்னு சொன்னால் நிச்சயமாக நம்மளால் வல்லரசாக மா மாற முடியும். ரெண்டாவது, அந்த ஆர் என் சந்திரசேகர் சொன்ன விஷயத்தில் எனக்கு யார் மேலும் தனிப்பட்ட கோபம் இல்லை. இப்போ நானே வந்து ஒரு ஒரு இடத்துல நான் ஒரு ஒரு ஃபார் எக்ஸாம்பிள் ஆயிரம் பேர் நான் எனக்கு கிளைண்ட்டாக இருக்காங்கன்னா, அதில் வந்து ஒரு ஐநூறு பேர் ஃபாலோ பண்ணி நல்லா இருக்காங்க, முந்நூற்றி ஐம்பது பேர் ஃபாலோ பண்ணல, நூற்றி ஐம்பது பேரில் பாதி சாட்டிஸ்ஃபைடு, பாதி not satisfied அப்படின்னு ஒரு ஒரு எக்ஸாம்பிள் கேஸ் ஹிஸ்ட்ரி சொல்கிறேன்னா, நாம் வந்து அதை அப்படியே அவங்க சொல்கிறத எடுத்துக்க முடியாது. நான் உதாரணத்துக்கு சொல்கிறேன், அவங்க லைஃப்பில் என்ன பண்ணாங்க, பொண்டாட்டி போட்டு டெய்லி அடிப்பான், தண்ணி அடிச்சுட்டு ஊரில் இருக்கவனுக்கு எல்லாமே வந்து எதிர்க்க வந்து இது மனு எழுதி போடுவாங்க, இந்த விஓ லஞ்சம் வாங்குறான், இங்கே இது தப்பு நடக்குதுன்னு. இது நம்ம வேலை கிடையாது. இது போல் அந்த மொட்டைக்கடதாசி போடுறவன், கவர்மெண்ட் ஆஃபீஸ்க்கெல்லாம் எழுதி போடுறவங்கலாம் பார்த்தீங்கன்னா பெட்டிஷன் போட்டே இருப்பாங்க. அவங்க லைஃப் இந்த சங்கராமன் லைஃப் மாதிரி தான். இந்த காஞ்சி சங்கராச்சாரிய மேட்டர் நடந்து இல்லையா, அது போல் தான் அடிபட்டு தான் நாய் ரோட்டில் அடிபட்டு போகிற சாகிற மாதிரி தான் சாகணும். ஏன்னா அது வந்து நம்முடைய வேலை இல்லை. நம்முடைய வேலை என்பது நம்முடைய கணவன் மனைவி, நம்முடைய பிள்ளைகள்னு ஒரு வாழ்க்கை தான். ஊருக்கு நான் பஞ்சாயத்து பண்ணுறேன் அப்படின்ற ஒரு விஷயத்தை நோக்கி போகும்போது அவங்க நம்மளோட பலமானவர்களாக தான் எப்போதுமே இருப்பாங்க. அப்போது நாம் தோற்கடிக்கப்படுன்றதை புரிஞ்சுங்க. இது இது போன்ற ஆட்கள்லாம் வந்து இந்த விஷயத்தை கவனத்தில் எடுத்துக்கிட்டிங்கன்னா அவங்க லைஃப்பில் வந்து சோகால் என்ன பெஸ்ட்டுன்ற ஒரு விஷயத்தை நீங்கள் கொண்டு வந்தாலும் அங்கே நல்லதுன்றது நடக்காது. இது நான் உணர்ந்த விஷயம். ஸோ ஆகவே இதை நம்ம ஆர்கியூமெண்ட்லாம் கொண்டு போகாமல் நாம் வளம் வளமையாக இருக்கணும், வலிமையாக இருக்கணும், ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு விஷயம், நல்லதை செய், நல்லதை நினை, நல்லதை பேசு, நல்லதை கேள், நல்லதை பார், அவ்வளோதான். நீங்கள் வந்து நல்லதை நீங்கள் பாரு. இப்போ நான் கூட என்ன சொன்னேன், நான் வந்து கொடுங்கன்னு சொல்லும்போது டெய்லி அஞ்சு பார்சல் வருது ஆஃபீஸ்க்கு. ஒரு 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 சிலர்லாம் பேர் இல்லாமல் அனுப்பிச்சிருக்காங்க, அது ஒரு அடுத்த சங்கடம். அவன் நம்பி நம்ம மேலே ஒரு நம்பிக்கையில் அனுப்பிச்சிருக்காங்க, அது ஒரு விஷயம். புடவை வேஷ்டி, அப்போது அந்த அந்த எண்ணம் இப்போ துளி விட ஆரம்பிச்சிருச்சு. நம்மகிட்ட யார்ட்டையும் இல்லைன்னுலாம் கிடையாது, எல்லாத்தையுமே இருந்தது. அது ஒரு சரியான ஒரு டேப்பிங் மெக்கானிசம் இல்லை. இப்போ புரிஞ்சுது. இப்போ வந்து இது வந்து அப்படியே பி பிரித்து எல்லாருக்கும் கொடுக்கும்போது ஒரு பத்தாயிரம் பேர் சந்தோஷப்படுறான், இருபதாயிரம் பேர் நமக்கு எல்லாரும் சப்போர்ட் பண்ணாங்க. ஒரு கால் புடவை வேஷ்டிக்கு ஒரு இருபதாயிரம் பேர் புடவை இருபதாயிரம் வேஷ்டி வருதுன்னு ஒரு கால் வச்சுங்களேன். அப்போ யோசிச்சு பண்ணலாம், இருபதாயிரம் வீடுகளில் ஒரு மகிழ்ச்சி. என்னதான் இருந்தாலும் ஒரு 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 அன்பாக ஒருத்தன் யாரோ ஒருத்தன் ஒரு புடவை வச்சு கொடுக்குறான்னா அந்த கட்டும் போது எவ்வளோ மகிழ்ச்சி இருக்கும் அவங்களுக்கு. அப்போ அந்த மகிழ்ச்சி ஆயிரம் மகிழ்ச்சி உருவாக்கும். அப்போ நீங்கள் இதெல்லாம் நடக்கணும் அப்படின்னு சொன்னால் நல்லதை நினை, நல்லதை கொடு, நல்லதை பார், நல்லதை செய் அப்படின்னா கொடுக்க பழகு. கொடுத்தாலே நமக்கு நல்லது நடக்கும் அப்படின்றதான் நான் புரிஞ்சுக்கிட்டது. அப்புறம் ஏன் அதை பண்ணிட்டு இதை பண்ணிட்டு கொடு, நிறைய கொடு. இப்போ நான் கூட வைஷ்ணவ தேவி கோயில் போகிறோம், அஞ்சு பேர் வந்தாங்க. பரிமளா காந்தி டீச்சர், ஸ்ரீபெரும்புதூர் கார்த்திக், பாரத் சீனிவாசன், சாய் சிவா, சொக்கலிங்கம். இதில் அந்த அஞ்சு பேரில் கார்த்திக் சார் வந்து ரெண்டு பேருக்கு நான் ஸ்பான்சர் பண்ணுறேன். அதாவது நாற்பதாயிரரூவா ஆகுதுன்னா நான் ரெண்டு பேருக்கு எண்பதாயிரரூவா சேர்த்து கொடுத்துறேன். பரிமளா காந்தி டீச்சர் ஒரு ஆளுக்கு, சொக்கலிங்கம் ஒரு ஆளுக்கு, சாய் சிவா ஒரு ஆளுக்கு, பரத் சீனிவாசன் ஒரு ஆளுக்கு, பெருங்குடி பாலாஜி ஐம்ப ஐம்பது பர்சன்ட் நாற்பதாயிரம்னா இருபதாயிரம் ரூபாய் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு. அப்போ இந்த ஆறுன்றது வந்து நாளைக்கு அறுபதாகும், அறுநூறாகும், ஆறாயிரம் ஆகும். அப்போ நாளைக்கு நம்ம கோயிலுக்கு போனால் கூட யாராவது கூட்டு போகணுன்ற எண்ணம் வரும்போது அந்த அவங்கள கூட்டிகிட்டு போகிற புண்ணியம் வந்து நமக்கு பெரிய நன்மைகளை கொடுக்கும். ஸோ அதனால தான் திரும்ப திரும்ப நான் இன்சிஸ்ட் பண்ணுறேன். இவங்களாம் எனக்கு என்னுடைய அடியாலோ இல்லை நான் சொல்லி வச்சுலாம் பண்ணல. இது வந்து ஒரு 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 நம்ம கேட்ட உடனே அது அப்படியே தானாக ஒரு மனசுலேருந்து வந்த விஷயம். ஸோ நீங்களும் இது போல் நிறைய கொடுக்க பழங்கள். இதில் சொக்கலிங்கம்லாம் கிடையாது, நீங்கள் உங்களுக்கு எங்கே பிடிக்குதோ பண்ணுங்கள். இன்னைக்கு கூட நிறைய ஸ்கூல்ஸில் வந்து ஆண்டாள் பக்தர்கள் பேரவை சார்பாக இந்த சுதந்திர தினத்தை கொண்டாடி இருக்காங்க. அதுபோல் நம்ம இப்படிதான்லாம் இல்லாமல் எப்படி வேணால் யோசிச்சுங்க, எப்படி வேணால் பண்ணுங்கள். ஆனால் இது வந்து மக்கள்கிட்ட போய் சேரணும், மக்களுக்கு கொடுக்கணும். மக்களுக்கு கொடுக்குற பட்சத்தில் இறைவன் உங்களுக்கு கொடுப்பார்ன்றதை புரிஞ்சுங்க. ஸோ இன்பத்தை அனுபவிக்க எளிய வழி என்ன சொக்கலிங்கம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு மிகப்பெரிய பணக்காரன், அவனுக்கு எல்லாமே இருந்தது. மனைவி, அழகான மனைவி, அன்பான பிள்ளைகள், நிறைய சொத்து, கடன் இல்லாத வாழ்க்கை, நிறைவான வாழ்க்கை. ஆனால் மகிழ்ச்சி மட்டும் இல்லை. அவனுக்கு எப்போ பார்த்தாலுமே வந்து ஒரு சோகத்திலே இருந்தான். எனக்கு இதை விட இன்பம் வேணும் அப்படின்ற மாதிரி ஒரு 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 உணர்வோடு தான் அவன் சுற்றிட்டு இருந்தான். தெரு தெருவாக போகிறான், எங்கேயுமே அவனுக்கு அது யாரும் பதில் சொல்லலை. ஒரு நாள் அவர் வீட்டில் வந்து சொல்லிட்டு, நான் வந்து இன்ப இன்பத்தை கண்டுபிடிக்க போகிறேன், அதாவது இது யாரும் தேடாதீங்கன்னு சொல்லி மூட்டை முடிச்சுக்கெல்லாம் எடுத்துக்கிட்டு அவனுடைய வீட்டில் இருந்து வயிறை வயிறுங்களா ஒரு மூட்டையில் போட்டுக்கிட்டு அவன் பாட்டு கிளம்பிட்டான்.
தொலைதூர பயணங்கள் போகிற இடத்துலாம் கேட்குறான், இன்பத்தை காண இதுக்கு வழி இருக்கா, இன்பத்தை அடைய வழி இருக்கா அப்படின்ட்டு. இல்லை, எங்களுக்கும் தெரியும், நாங்களும் அதான் தேடிட்டு இருக்கோம், முடிஞ்சால் எங்களுக்கு வந்து எங்கள் மொபைலில் ஒரு வாட்ஸ்அப் பண்ணிவிடுங்க, என் நம்பர் இதுதான், உடனே நாங்களும் அங்கே வந்து அந்த இன்பத்தை அடையிறோம் அப்படின்னு சொல்லி எல்லாருமே சொல்லுவாங்க. போகிற போக்கில் ஒரு பெரிய சுவாமிகளை பார்க்கக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைக்குது. அப்போ சொல்கிறாங்க, அந்த அந்த சுவாமியை பார்த்தா உங்களுக்கு இன்பத்தை க கிடைக்கக்கூடிய எளிய வழியை சொல்லிக் கொடுப்பாருன்னு சொல்லிட்டு அவங்களும் வந்து அந்த மனிதரை வந்து அந்த சுவாமிஜியை போய் பார்க்குறாரு, பணக்காரரும். அப்போ அவர் கேட்குறாரு, நீ இது வரைக்கும் இன்பத்தை அடைஞ்சதே இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு. இல்லை, நான் அடைஞ்சதே இல்லை, எனக்கு அந்த இன்பத்தை அடையணும் அப்படின்னு சொல்லும்போது அவர் நிறைய கேட்பார், அதுக்கு மாற்றி மாற்றி கேட்பார். அப்போ வந்து இல்லை இல்லை இல்லைன்னே சொல்லிட்டு இருப்பான். ஒரு டைமுக்கு அப்புறம் அந்த சுவாமிஜி என்ன பண்ணுவார்னா, சரி உனக்கு நான் இன்பம் தானே வேணும், நான் வந்து உனக்கு சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்தை அவனுக்கு புரிய வைப்பார். அது என்னன்னா வந்து இவனுக்கு புரிய வைக்கணும்னு முடிவு பண்ணதுக்கப்புறம் அவர் என்ன பண்ணுவார்னா, அவன் அவங்ககிட்ட இருக்க அவன் ஃபஸ்ட்டு வந்தோடனே அந்த வைர முட்டையை, அந்த வைர வைர வைடூரியங்களை அவர் காலில் வச்சுருப்பான். அதை எடுத்துக்கிட்டு அவர் ஓட ஆரம்பிச்சுவார். இவன் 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 இவர் ஓடுறதை பார்த்தோன்னே அடாடா அந்த பணக்காரங்களுக்கு செம்ம கோவம் வந்துடும். நம்ம இவ்வளோ பெரிய கஷ்டப்பட்டு பணம் சம்பாதிச்சு இந்த திருட்டு போய் அந்த பொறுக்கி பையன்கிட்ட போய் இவன் சுவாமிஜின்னு நினச்சி இவன் காலில் வச்சுட்டு நம்ம வச்சோம், இவன் நம்ம இவன் காலில் வந்து இவன்கிட்ட ஐடியா கேட்டோம், இவன் வந்து இந்த நாயை சொ திருநாயை சொன்னதுக்கு இந்த நாய் நம்மளோட பெரிய ஃப்ராடாக இருப்பான் போல் இருக்குன்னு சொல்லிட்டு அவனை துரத்துவான். அப்புறம் அந்த சுவா அந்த சுவாமிக்கு வந்து அந்த கிராமத்தில் வந்து எல்லா சந்துகளும் அத்துப்படினால இவனால் அவரை பிடிக்க முடியாது. இவன் ஆய்ந்து ஓய்ந்து போய் எப்படியாவது சாமி கண்டுபிடிக்கணும்னு சொல்லி உட்காந்துருப்பான் ஒரு ஆலமரத்துக்கு கீழே. சுவாமிஜி அவன் பின்னாடி வந்து அந்த மூட்டையை அவன் முன்னாடி போடுவார். உடனே இவன் பயந்துருவான். அப்புறம் சுவாமிஜியை பார்ப்பான், மூட்டையை பார்ப்பான், மூட்டையை அப்படியே கட்டி பிடிச்சிப்பான், திறந்து பார்ப்பான், எல்லாம் வச்ச மாதிரியே எல்லாமே இருக்கும். பயங்கர மகிழ்ச்சி ஆகிடும் அவனுக்கு. அப்போ வந்து சுவாமிஜி அவன்கிட்ட கேட்பார், நீ இப்போ வந்து இன்பம் என்ற ஒரு விஷயத்தை நீ வந்து கண்டுபிடிச்சிட்டியா அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்லும்போது உனக்கு இதில் சிறிதளவு ஆனந்தம் கிடைத்ததா அப்படின்னு சுவாமிஜி கேட்கும்போது, அப்போ என்ன சுவாமிஜி இப்படி கேட்டுட்டீங்க, சிறிதளவா, இது போன்ற ஆனந்தத்தை நான் அனுபவித்ததே இல்லை, இதுவே முதல் முறை. அப்போ சாது அந்த சுவாமிஜி சொல்வார், ஆனந்தத்துக்கு முன்பு நீ அதை வந்து பெரிய இன்பத்தை நீ அனுபவிக்கணும், ஆனந்தத்துக்கு முன்னாடி பெரிய மகிழ்ச்சி அனுபவிக்கணும் அப்படின்னா ஆனந்தத்திற்கு முன்பு துக்கப்பட வேண்டியது அவசியம்.
இன்பத்திற்கு முன் நீ துக்கப்பட வேண்டியது அவசியம். முக்திக்கு முன் பந்தத்தின் அனுபவம் தேவை. ஞானத்தின் முன் அஞ்ஞானம் இருக்க வேண்டியது அவசியம். இதுதான் நம்ம லைஃபோட நம்ம கற்றுக்க வேண்டிய விஷயம். அதாவது ஒரு இன்பத்தை அனுபவிக்கணும் அப்படின்னா எளிய வழி அப்படின்னா நீங்கள் துன்பத்தை அனுபவித்தால் தான் இன்பத்தை அனுபவிக்க முடியும். இப்போ அவனுடைய மூட்டை அவனோடது இல்லை, அவர்கிட்ட சாமிக்குன்னு சமர்ப்பித்தாச்சு. அவரை எடுத்துட்டு ஓடும்போது அது அவனோடதாக அவனுடையதாக மாறிடுது. உடனே அதை கைப்ப அவன் கைப்பற்றணும்னு நினச்சப்போ கைப்பற்ற முடியல, சோகத்தில் இருக்கான். திரும்ப அவரே அவனுக்கு வந்து அது கொடுத்ததுக்கப்புறம் அவனுக்கு அந்த இழந்த சோகம் போய் வந்து மகிழ்ச்சி கிடைச்சிது. அப்போ அந்த இடத்துல அவன் துக்கப்படுறான், அவன் கஷ்டப்படுறான், இன்பம் வந்துடுது, மகிழ்ச்சி வந்துடுது. அப்போ நீங்களும் உங்களுக்கு கடவுள் ஏதோ துக்கமான வாழ்க்கை டே ஒன்லேருந்து கொடுத்துட்ருக்காரு அப்படின்னா அவர் உங்களை ஏதோ ஒரு பெரிய நல்ல விஷயத்துக்காக ப்ரிப்பேர் பண்ணுறாரு. உங்களுக்கு குழந்தை இல்லையா, ஒரு தெய்வமே குழந்தையா பிறக்க போகுது. உங்களுக்கு கல்யாணம் ஆகலையா, உங்களுக்கு சாட்சாத் மகாலட்சுமியும் மனைவியா மனைவியாக வரப்போறா. இது போல் எதெல்லாம் காலம் தாமதமாக நடத்தப்படுகின்றதோ இந்த பூமியில், நான் தான் எப்போதுமே சொல்லுவேன், ஒரு குழந்தை காலதாமதமாக உங்களுக்கு கிடைக்க போதா? அதுக்கு காரணம் இருக்குது. யானைகள் வந்து ஒரு இருபத்தி நாலு மாதங்களுக்கு தான் வந்து குட்டி போடும். ஆனால் பன்னி வந்து வருஷத்துக்கு நாலு குட்டி நாலு வாட்டி குட்டி போடும். யானை இருபத்தி நாலு மாதத்துக்கு ஒரு வாட்டி தான் குட்டி போடணும் போது ஒரு பன்னிக்குட்டியும் யானைக்குட்டியும் ரோட்டில் நடந்து போனால் எதுக்கு கம்பீரம், பன்னிக்குட்டிக்கா யானைக்குட்டிக்கா? அப்போ நம்ம கம்பீரமான ஒரு குழந்தையை பெற்றுக்கணும் போது டிலே ஆகும். இப்போ நம்மளாம் கரெக்டான டைமில் கல்யாணம் ஆகி ஒரு பன்னெண்டு மாதம் பிறந்துட்டோம் அப்படின்னு சொன்னால் நம்மளாம் பன்னிக்குட்டி. அப்போ யானைக்குட்டி என்பது வந்து கொஞ்சம் லேட்டாக தான் பிறக்கும். அது பொதுவாகவே அறிவிச்சு தான். இதை ராங் சென்ஸாக எடுத்துக்காதீங்க, சும்மா லைட்டர் வெயினில் நான் சொன்னேன். அப்போ நீங்கள் எல்லா விஷயத்துலையுமே வந்து கடவுள் உங்களுக்கு தாமதப்படுத்துறாரு, சங்கடத்தை கொடுக்குறாரு, கஷ்டத்தை கொடுக்குறாரு, பிரச்சனையை கொடுக்குறாரு அப்படின்னா உங்களுக்கு வேறு நல்ல விஷயம் இருக்கின்றது. இப்போ நம்ம சந்திராஷ்டமம் ஒன்று எல்லாரும் இந்த ஜோசி முன்னாடி போய் பயப்படுறோம், அன்றைக்கி எல்லாம் நெகட்டிவாக நடக்குன்ட்டு. நெகட்டிவாக நடந்தால் தானே அடுத்த நாள் பாசிட்டிவாக நடக்க முடியும். லைஃப்பில் சந்திராஷ்டமம் இல்லை, எல்லாருக்குமே முப்பது நாள் ஒரு நாள் நெகட்டிவாக இருக்கும். ஒரு வருஷத்தில் ஒரு பத்து நாள் நெகட்டிவாக இருக்கும். ஒரு கோல்டு வரும், ஒரு கீழே அடிபடும், ரத்த காயங்கள் ஏற்படும், சின்ன சின்ன சண்டைகள், பிரச்சனைகள், மனஸ்தாபங்கள் இருக்கும். நீங்கள் வந்து யோசிச்சு பாருங்கள், கணவன் மனைவி எப்போதுமே வந்து கொஞ்சிக்கிட்டே இருக்கக்கூடிய கணவன் மனைவி வந்து ட்ரஸ்ட் வர்த்தியாக இருக்க முடியாது. முகம் காமிக்கக்கூடிய மனைவி, முகம் காமிக்கக்கூடிய கணவர் அப்படின்னா அந்த இடத்துல அவங்களோட ட்ரஸ்ட் வந்து அதிகமானது. அவங்களுடைய லவ் என்பது உண்மையானது. நீங்கள் வந்து போலியாக கொஞ்சக்கூடிய கணவன் மனைவியை, மனைவி கணவனை கொன்றா கொஞ்சுறாங்க, வெளியில் இவங்கள மாதிரி ஹஸ்பண்ட் ஒய்ஃப் இல்லை அப்படின்னு எல்லாம் சொல்கிறாங்கன்னா அது ஆக்சுவலி ட்ரூலி not correct. இது நீங்கள் புரிஞ்சுங்க. அந்த இடத்துல வந்து அந்த ஊடல் இருந்தால்தான், சண்டை இருந்தால்தான், பிரச்சனை இருந்தால்தான் அவங்க நேர்மையாக இருக்காங்க அப்படின்ற அர்த்தம். அந்த சண்டை வரந்து வந்த பிறகு அதை வந்து போகும்போது இன்னும் ரெண்டு மடங்கு லவ் அதிகமாகும். அப்போ சண்டையே காரணத்துக்காக தான் ஏற்படுத்தப்பட்டிருக்கு சண்டையே அப்படின்றத நீங்கள் புரிஞ்சுங்க.
அப்போ நீங்கள் இன்பத்தை எளிய அடைய எளிய வழி அப்படின்னா துன்பத்தை முழுவதுமாக அனுபவியுங்கள், அவ்வளோதான். நீங்கள் துன்பத்தை வந்து துன்ப பிரியரில் இருந்துட்டு எனக்கு ஏன் துன்பம், எனக்கு ஏன் அந்த கஷ்டம், எனக்கு ஏன் அந்த பிரச்சனை, ஐயோ நான் மட்டும்தான் இப்படியா, நான் சோகத்துக்காக பிறந்தவனா, இதெல்லாம் கேள்விலாம் விட்டுட்டு நீங்கள் அந்த துன்பத்தை முழு முழுதும் முழுவதுமாக முழுமையாக அனுபவியுங்கள். இன்பத்தின் உச்சத்தை நீங்கள் தொடுவீர்கள். இன்பத்தை அடையணும் அப்படின்னு சொன்னால் துன்பத்தை கடந்து தான் அது நிச்சயமாக சாத்தியப்படும். இதுதான் அதுக்கு எளிய வழி. எளிய வழினா என்ன? துன்பத்தை அனுபவியுங்கள். அந்த அந்த அதை வந்து அந்த ப்ராசஸ் வந்து நீங்கள் ஃபுல்லாக கண்டு ஃபுல்லாக நீங்கள் கடந்து தான் போகணும். அதை என்ஜாய் பண்ணி கடந்து போங்க. இப்போ எனக்கு ஆப்ரேஷன் வந்து ரெண்டு மாதம் ஆச்சு, வீட்டில் படுத்து கிடந்தேன். அதுக்காக நான் யாரையும் குறை சொல்லலை. கடவுள் ஏதோ ஒரு பெரிய விபத்துலேருந்து என்னை காப்பாற்றுறதுக்காக ரெண்டு மாதம் முடக்கி போட்டார், நான் எடுத்துக்கிட்டேன். அது போல தான் அது என்ன ஏதோ ஒரு பெரிய விஷயத்துக்காக, என்ன பெரிய ட்ராவல் பண்ணோம், அதுக்காக என்னை ப்ரிப்பேர் பண்ணுறான்னு கூட எடுத்துக்கலாம். அதுபோல் ஒவ்வொரு கெட்டதுலையும் ஒரு நல்லது உண்டு, ஒவ்வொரு நல்லதையும் ஒரு கெட்டது உண்டு. ஸோ உங்களுக்கு இன்பம் உங்களுக்கு நிறைய வரணும் அப்படின்னா அதுக்கு எளிய வழி துன்பத்தை அனுபவித்து கடக்க முயலுங்கள். இதுவும் கடந்து போகும், எதுவும் கடந்து போகும். இந்த அருமையான வாய்ப்பு கிடைத்த திருச்செந்தூர் பழனிமுருகன் தாய் ஆண்டாளுக்கு நரசிம்மன் மனமார்ந்த நன்றி. மீண்டும் நாளை இரவு உங்களை சந்திக்கின்றேன். ஆடி ஆடி அகம் கரைந்து இசை பாடி பாடி கண்ணீர் மல்கி எங்கும் நாடி நாடி நரசிங்கா வென்று வாடி வாடும் இவ்வானதிலே எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். நன்றி, வணக்கம். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம்.